We should take a selfie here only. That's the only thing I'll actually get.
Sir, have a look here. One minute. Excuse me, Anna, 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 excuse me.
Vijay சாருக்கு நான் wishing Vijay sir a very very happy birthday and long live and God bless with everything.
ஒரு முக்கியமான தருணத்துல வந்திருக்கீங்க. மதுரை மாநாடு, முருகன் மாநாடு நடக்குது, அங்க போய் சாமி கும்பிட வாய்ப்பு இருக்கா சார்?
இன்னைக்கு போகலாம் அப்படின்னு தான் நினச்சோம், போயிட்டு கும்பிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம்.
அங்கே பாரு.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு வேற ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலைல வந்து மதுரை மீனாட்சி கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஸோ வந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
இல்ல, அனைவரையும் முருகன் மாநாடு சார்பாக அழைத்திருக்கிறாங்க. மதுரை முடிய வந்திருக்கிறீங்க, போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆ இல்லை சார், இன்னைக்கு எங்கள் ஸ்கெடியூல் அது சொல்லலை. எங்களுக்கு வந்துட்டு வேற தியேட்டர் மற்ற இதுக்காக தான் சொன்னாங்க. ஸோ அங்கே போகல.
ஓகே சார். சார், இந்த பராசக்தி மூவி என்ன ஸ்டேட்டஸ்ல சார் இருக்கு? ஏன்னா அந்த ப்ரொடியூசர்ஸ்குள்ள ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோம் நாங்க. இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல சார் இருக்கு? அது எப்போ படப்பிடிப்பு நிறைவு பெற மாதிரி இருக்கு சார்?
இல்லை சார், அது நாங்கள் ஷூட்டிங் எல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு மாதத்தில் ஷூட்டிங்கை முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே ஸ்மூத்தாக தான் சார் போயிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார், இந்த Parasakthi
D N A D N A movie எப்படி சார் ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்கு?
உண்மையிலேயே ஓவர்வெல்மிங்காக இருக்குது சார். பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து இன்றைக்கி தியேட்டர்ஸ்க்கு போய் பார்க்கும்போது, இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே தியேட்டர் விசிட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ போய் பார்க்கும்போது ஃபேமிலிஸோடு வந்து பார்க்குறாங்க. அதுவே ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது எங்கள் எல்லாருக்குமே. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
அப்பா திரையுலகத்துல
சார் சார் இப்போ வந்து பணம் கொடுத்து தான் வந்துட்டு ரிவ்யூ வந்து பண்றாங்க. அதாவது பணம் கொடுத்து அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி ரிவ்யூ மாத்திக்கிறாங்க அப்படின்ற விஷயம். அது இப்போ நிறைய நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு ஹார்ஷாக தான் ஒரு ரிவ்யூ வருது, ரெட்ரோ தக்லைஃப் அந்த மாதிரிலாம் வந்துட்டு. ஸோ இப்போ அந்த மாதிரி பெய்டு ப்ரொமோஷன் தான் வந்துட்டு இப்போ வந்து அந்த ரிவ்யூ பண்றாங்களா சார்?
சார், பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் பற்றி எனக்கு நாலேஜ் கிடையாது. ஸோ அதை பற்றி என்னால் கமெண்ட் பண்ண முடியாது. பட் மற்றபடி தாண்டி படம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அவங்கவுங்க கருத்தை சொல்கிறதுக்கு எல்லாரும் உரிமையும் இருக்குது. ஸோ it's fine sir. நல்ல படம் எடுத்தால் எல்லாருமே நல்ல கருத்தை தான் சொல்லுவாங்கன்ற நம்பிக்கை எல்லாருக்கும்.
அப்பாவுனுடைய
அப்கமிங் படம் என்ன மாதிரி படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க? அது சம்மந்தமாக எதுவும் பேசலாம்.
ஆமாம், இப்போது டிஎன்ஏ இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக தியேட்டர்ஸில் ஓடிட்டுருக்கு. இதுக்கப்புறம் வலை அப்படின்னு சொல்லி ஒரு படம் முடிச்சிருக்கோம். இப்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் நடந்துட்டுருக்கு. மற்றபடி ஷூட்டிங்கு இதய முரளி அண்ட் பராசக்தி இந்த ரெண்டு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு சார்.
அப்பா வந்து திரையுலகத்துல ஒரு உச்சக்கட்ட நடிகரா இருந்தாரு. அந்த இடத்த நீங்க பிடிப்பதற்கு என்ன விதமான முயற்சி பண்றீங்க? அந்த இடத்த பிடிக்கணும்னா எத்தனை வருஷம் ஆகும் சார்?
இல்லை, அப்படியெல்லாம் ஒரு கால்குலேஷன் போட்டு எதுவும் எந்த விஷயமும் பண்ணுறதா இல்லை சார். பட் எங்கள் அப்பாவும் வந்துட்டு இருக்கும்போதே அதுதான் சொல்லியிருந்தாரு, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, என்னோட ஃபுட் ஸ்டெப்ஸை நீ ஃபாலோ பண்ணாத, உனக்குன்னு ஒரு நீஷ் கிரியேட் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்ச படங்களாக பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுதான் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து டிஎன்ஏ படம் வந்துட்டு எல்லாரும் போய் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. So I'm very happy about that. So இன்னைக்கு அஹ், இந்த தருணத்தில் நான் அந்த வைப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
நடிகருடைய சத வளர்ச்சி சத நடிகர்களுக்கே பிடிக்க மாட்டேங்குது. அப்படி உங்க வளர்ச்சியில யாரும் பொறாமப்படுறாங்களா, யாரும் இடையூறு பண்றாங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி இருக்கிறதா எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது சார். இது ஒரு பெரிய ஃபேமிலி. எல்லாருமே ஆஹ், எல்லாரோட வளர்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க கண்டிப்பாக.
சார் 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 இப்போ ஏஐல வந்துட்டு இப்போ நடிகர் விஜயகாந்த் அவரை வந்துட்டு திருப்பி மறு உருவாக்கம் செஞ்சிருக்காங்க. இப்போ நடிகர் முரளி அவரை நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க ஆடியன்ஸ் வந்து. ஸோ அவரை வந்து ஒரு ஏஐல திருப்பி கொண்டு வரதுக்கு பாசிபிள் பிளான் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை சார், அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் அமையணும். ஸோ இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாஸும் இல்லை. பட் ஃபியூச்சரில் எனக்கு தெரியல சார் இந்த மாதிரி.
சார், நீங்க நிறைய ஸ்ட்ரகிள் பண்றீங்க, பாடி ஃபிட்டா வச்சிருக்கீங்க. பட் அந்த சினிமால உங்களுக்கான ஒரு இடம், ஒரு அங்கீகாரம் கிடைச்சதா நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப புதுமுக நடிகர்கள் நிறைய பேர் வராங்க, நிறைய பட வாய்ப்புகள்.
நான் வந்துட்டு ஒரு நடிகனாக இருக்கிறதால எனக்கு கேமராவுக்கு முன்னாடி நிற்கும் போது எனக்கு சில செல்ஃப் கான்ஷியஸ்னஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால நான் ஃபிட்டாக வச்சுக்கிறேன்.
சார், இப்போ டேரக்டர் பாலா மாதிரி திருப்பி மறு வே- வே- வேற படம் பண்றது வாய்ப்பு இருக்கா சார்?
மற்றபடி
ஏன்னா அவர் அடுத்தது இப்போ இப்போ ஆ- ஆர்யா கூட வந்து தொடர்ச்சியாக ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி உங்களோட பண்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், பாலா சார் எனக்கு ஃபேமிலி மாதிரி சார். அடிக்கடி பேசிகிட்டே இருப்போம். நான் அடிக்கடி அவர் வீட்டுக்கு போவேன், போய் பார்ப்பேன். பட் மற்றபடி படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக போய் நடிப்பேன் சார். ஆமாம், thanks thanks
Thank you.
லெவல்ல இருக்கு. ஷூட்டிங் எப்படி போய்க்கிட்டு இருக்கு?
சார். இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன் சார், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு சார். இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும்.
பொங்கலுக்கு வருமா படம்? சில கான்ட்ரவர்சிலாம் போச்சு.
அது நமக்கு தெரியாது சார். அது வந்து அவங்க ப்ரொடியூசர் சைட்லேருந்து தான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
அடுத்து என்ன மாதிரி படங்கள்?
அடுத்தது வலை அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டோம். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜில் இருக்கு. அதை தாண்டி வந்து ஆஹ், இதயம் முரளியும் பராசக்தியும் இப்போ பேரலாக போயிட்டுருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் ஃபிலிமும் சைன் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் ஒ- ஒரு சில மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் சார்.